அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பன் என்று பெயர் எடுக்கக்கூடிய மீன ராசி லக்னத்தில் பிறந்த ஆண் பெண் அனைவருக்கும் Iyarkai Jothidam சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மீனத்தில் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரங்கள் விளங்கக்கூடிய ராசியாகும். காலபுருஷ தத்துவப்படி 12ஆம் இடம். இந்த 12ஆம் இடம் எப்படி என்றால், இந்த 11 ராசிக்காரர்களுடைய அதீத திறமையும் அதீத ஆற்றலும் அனைத்தையும் கொண்டு 12வதாவது விளங்கக்கூடிய இந்த 12ஆம் இடத்து ராசி மீனராசி. மீனராசி எப்படி இருப்பார்கள் என்றால், பார்ப்பதற்கு ஒரு பவ்யமாக இருப்பார்கள், நல்ல வாட்ட சாட்டமாக இருப்பார்கள். முகம் பார்ப்பதற்கு நல்ல ஒரு பிரகாசமாகவும் ரொம்ப சதுரமாகவும் இல்லாமல் ரொம்ப நீட்டமாகவும் இல்லாமல் ஒரு தேஜஸாக இருக்கும் இந்த மீனத்தில் பிறந்தவர்களுக்கு அறிவின் ஊற்றாக விளங்கக்கூடியவர்கள். ஆனால் சில நேரத்தில் எவ்வளோ பெரிய முட்டாளாக நடந்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு நடந்து கொள்வார்கள். என்ன சார் முட்டாள் என்று திட்டுறீர்களே என்று நினைத்து விடாதீர்கள். உள்ளதை உள்ளபடி சொல்வதுதான் இயற்கை ஜோதிடத்தின் ஒரு நியதியே. நல்ல விவரமா இருக்கிற மாதிரி இருப்பார்கள். ஆனால் அதிகமாக ஏமாறக்கூடிய ராசி மீன ராசி. நன்மை செய்வதாக நினைத்து சில நேரம் கெடுதலையும் செய்து விடுவார்கள். அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் என்பது போல இவர்களுடைய பிரெயின் எப்பொழுதுமே தைரியமாக இருப்பார்கள். ஆனால் சில நேரங்களில் மற்றவர்களுடைய கேப்பார் பேச்சு கேட்டு பயந்து விடுவார்கள். அதுதான் இவர்களுடைய மைனஸ். இந்த மைனஸை உங்களுக்கு சுட்டி காமித்தால் தான் இனி யாருடைய பேச்சும் கேட்காமல் வாழ்வில் ஏமாற மாட்டீர்கள் என்பதற்காகத்தான் முட்டாள் ராசி என்று சொல்லிவிட்டேன். இதில் தவறு இருந்தால் அடியனை கொஞ்சம் மன்னித்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் ஒருவருடைய மைனஸை சொன்னால்தான் அந்த மைனஸை அவர்கள் நிவர்த்தி செய்து கொள்ள முடியும். மற்றபடி மீனராசிக்காரர்கள் உறவுக்காக வாழக்கூடியவர்கள். உறவே தன்னை வெறுத்தாலும் சரி, நம்பி நம்பி பெம்பி பெம்பி ஒன்றுமில்லை என்ற பிறகு உறவு கிடக்கு போடி, இந்த உண்மையை கண்டவன் யானி. இந்த பாட்டையும் இவர்கள் தான் பாடுவார்கள். ஆனாலும் மீண்டும் மீண்டும் உறவுக்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொள்ளக்கூடிய ஒரே ராசி இந்த மீன ராசி. ஆனால் இவர்களிடம் இன்னொரு மைனஸ் இருக்கிறது. பார்ப்பதற்கு பலாப்பழம் முள்ளு போல இருப்பார்கள், பழகிவிட்டால் பலாச்சொலை இனிப்பது போல. நல்லவன் எனக்கு நானே நல்லவன், சொல்லிலும் செயலிலும் வல்லவன். நல்லவனுக்கு நல்லவனாகவும் கெட்டவனுக்கு கெட்டவனாகவும் விளங்கக்கூடியவர்கள் இந்த மீன ராசி லக்னத்தில் பிறந்த ஆணும் பெண்ணும். இந்த மீனத்தில் பிறந்தவர்களுடைய அருமையும் பெருமையும் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கோம். இருந்தாலும் இதில் ஒரு சிறு துளிகளை பார்ப்போம். இந்த மீனராசி லக்னத்தில் பிறந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் வாழ்க்கையில் பல விஷயத்தில் சாதித்தாலும் மன வாழ்க்கையில் இவர்கள் ஒரு ஜீரோ என்று சொல்லலாம். ஏனென்றால் மன வாழ்க்கையை பற்றி சிறு வயது முதலே பலவிதமான கற்பனை கட்டி கொண்டிருப்பார்கள். ஆனால் திருமணத்துக்கு பிறகு இவர்கள் நினைத்தபடி வாழ்க்கை அமைந்து விடாது. பலரும் இதனால் லோ பிரஷர், ஹை பிரஷர் எல்லாம் ஏற்பட்டு மன அழுத்தத்துக்கு ஆளாகக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதனால்தான் இயற்கை ஜோதிடத்தில் அரும்பாடுபட்டு தன்னுடைய 27 வருட அனுபவத்தை வைத்து வருமுன் காப்போம் என்ற ஒரு திட்டத்தை அறிவித்திருக்கிறோம். இதில் வாலிப பருவத்தில் உள்ளவர்கள் இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் இணைந்து தன்னுடைய திருமண நாட்களை தனக்கு தகுந்த சாதகமான நாட்களாக மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் விதியில் சில விஷயங்கள் எழுதியிருந்தாலும் அதை மதியால் வெல்லக்கூடிய சில விஷயங்கள் இருக்கிறது. ஆனால் சில விஷயங்கள் நாய்வாலை நிமித்த முடியாது என்பது போல சில விதியின் அம்சத்தை நாம் நிமித்த முடியாது. ஆனால் மதியால் பல விஷயங்களை நாம் மனிதனாக பிறந்தவர் சாதித்திருக்கோம். அந்த சாதனை இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் உங்களுடைய வாலிப பருவத்திலே கொஞ்சம் நீங்கள் நல்லா இருக்கும் போதே வந்து சேர்ந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் ரொம்ப விரக்தி நிலைக்கு தள்ளப்பட்டு, சூசைட் நிலைக்கெல்லாம் தள்ளப்பட்டு, அடுத்த கட்டம் என்னவென்று தெரியும் வரை நாம் இந்த ஜோதிடத்தை சில பேர் பார்ப்பதில்லை. இந்த ஜோதிடம் என்பது மிகப்பெரிய ஒரு உன்னத கல்வியாகும். உண்மையிலே இந்த மாதிரி கல்விதான் பாடத்திட்டங்களில் இருக்க வேண்டும். ஆனால் மனித குலத்தின் போராத காலம் பல மாமனிதர்களுடைய சரித்திரம் இருக்கிறது. இந்த காலங்களை கணிக்கக்கூடிய பாடங்கள் நம்ம பள்ளியில் கிடைப்பதில்லை. அது மட்டுமில்லை, இந்த ஜோதிடத்துறையில் பல சீக்கிரட்டான விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது. இயற்கை ஜோதிடத்தில் வருமுன் காப்போம் திட்டத்தில் மனித குலத்துக்கு மேம்படக்கூடிய சீக்கிரட்டான விஷயம் எல்லாம் இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் யாரெல்லாம் இணைந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த சூட்சமத்தை ஒவ்வொன்றாக எடுத்து சொல்லி வாழ்க்கையில் பஞ்சமில்லாத வாழ்க்கை எப்படி வாழ்வது, கணவன் மனைவிக்குள் விவாகரத்து இல்லாமல் எப்படி வாழ்வது, தொழில் திடீரென்று வரக்கூடிய நஷ்டத்தை எப்படி முன்கூட்டியே சரி செய்வது, தனக்கு கிடைக்கக்கூடிய பதவியாக இருக்கட்டும், இறைவனால் நமக்கு கொடுக்கக்கூடிய நல்ல அதிர்ஷ்டமாக இருக்கட்டும், பதவியாக இருக்கட்டும், அதை எப்படி நிரந்தரமாக தக்க வைத்துக் கொள்வது, எப்படிப்பட்ட தசாபுத்திகள் நடந்தாலும் சோதனை காலத்திலும் நம்மை சிக்க வைக்காமல் நம்மளை எப்படி தற்காத்து கொள்வது என்றெல்லாம் இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் கற்பித்து கொடுக்கப்படுகிறோம். இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் எந்த ஒளிவு மறைவின்றி இதில் இணையக்கூடிய அத்தனை பேருக்கும் ஜோதிடத்தை ஒரு கல்வியாக கொடுக்கிறோமே தவிர மற்ற குருமார்கள் போல பரிகாரம் பூஜை என்று சொல்வதில்லை. இந்த இயற்கை ஜோதிடத்தில் ஒரு கல்வியாக கொடுக்கிறோம். மற்ற ஜோதிட குருமார்கள் உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்று வரும்பொழுது உங்களுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கொடுப்பார்கள். ஒன்று கோயில் ஸ்தலத்துக்கு செல்ல சொல்லுவார்கள், ஏதாவது ஒரு பரிகாரம் செய்ய சொல்லுவார்கள். ஆனால் இயற்கை ஜோதிடத்தில் இதுவரை யாரும் அறிவிக்காத ஒரு விஷயம் வருமுன் காப்போம் திட்டம். எந்த ஒரு விஷயமும் வந்ததுக்கு அப்புறம் நீ அப்படி வருவடா எனக்கு நல்லா தெரியும்டா என்று மார்தட்டுவதை விட, உனக்கு இப்படி ஆக போதுடா தம்பி, நீ முழித்து கொள்ளடா என்று விழித்து கொண்டோரெல்லாம் பிழைத்து கொண்டோர் என்ற பாடல் வரிகள் போல எப்பொழுதும் உங்களை விழிப்புணர்வோடு வைத்திருப்பதுதான் இந்த வருமுன் காப்போம் திட்டம். இன்னும் இந்த வருமுன் காப்போம் திட்டத்தை பற்றி நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி முழுமையாக தெரிந்து கொண்டு இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் இணைந்து வாழ்வில் நிலையான ஒரு விஷயங்களை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். ஆக மீனராசிக்கு அதிசார குரு பெயர்ச்சி ஏற்கனவே உங்கள் சுகஸ்தானமான 4ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். 4ஆம் இடம் என்பது உங்களுக்கு பாதகாதி இடத்தில் குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஆக சிலருக்கு தாயிடம் நல்ல உறவு கிடைத்திருக்கும், சிலருக்கு தாயிடம் மிகப்பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். அதே போல சிலருக்கு புதிய வண்டிகள் கிடைத்திருக்கும், சிலருக்கு செகண்ட் ஹேண்ட் வண்டியாவது கிடைத்திருக்கும். ஆனால் சிலருக்கு வண்டியெல்லாம் ரிப்பேர் ஆகி நிறைய செலவு வைத்திருக்கும். அதே போல சிலருக்கு வீடு கிடைத்திருக்கும், நிலம் கிடைத்திருக்கும், சிலருக்கு இருக்கும் இடமே பறி போயிருக்கும். ஆக இரண்டு விதமாக செயல்பட்டிருக்கும். ஏனென்றால் அங்கே இருப்பது புதன் பகவான் 50-50 காரன். புதன் இருக்கும் இடத்தை வைத்து அதன் கூட சேரும் கிரகத்தை வைத்து தான் அவர் செயல்படுவார். ஆக புதன் பகவான் குடியிருக்கும் இடத்தில் உங்களுடைய ஜென்மராசி அதிபதியான குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கடந்த மே மாதம் 14ஆம் தேதிக்கு மேலே குரு பெயர்ச்சியாகி இன்று வரை 4ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஆக 50% நல்ல விதமாகவும் 50% பாதகஸ்தானமாகவும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதிசார குரு வருகிற அக்டோபர் மாதம் 8ஆம் தேதிக்கு மேலே அதிசாரம் பெற்று டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி வரை குரு அதிசாரமாக கடக ராசியில் உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் இடத்தில் சஞ்சரிக்கப் போகிறார். பூர்வ புண்ணியமான 5ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் காலம் மிக மிக உன்னதமான காலம். அங்கு 50% இல்லை, 90% நன்மையே நடக்கும். அப்பயும் 100% நடக்காதா, 90% நடக்குமா அப்படி என்றால் சிலருக்கு நாய்வாலை நிமித்த முடியாது என்பது போல அவர்கள் முன் ஜென்மத்தில் செய்த கர்ம வினையால் யாருக்கும் 100% கிடைக்காது. ஒரு 10% எந்த பயிற்சி எப்படி வந்தாலும் வாழ்வில் ஒரு முன்னேற்றம் இருக்காது. ஆனால் பெருவாரியாக 90% பேருக்கு இந்த கடகத்தில் குரு வரும் பொழுது கஜகேசரி யோகம் என்பார்கள். கஜகேசரி யோகம் என்றால் எதிரிகளை, எப்பேற்பட்ட எதிரிகளாக இருந்தாலும் சரி, நீங்க ஏழையாக இருந்தாலும் பணக்காரராக இருக்கிறவர்கள் கூட எதிர்த்து ஜெயிக்க முடியும். நீங்க உடலில் வலுவில்லாமல் இருந்தாலும் உங்களை விட பல மடங்கு வலுவுள்ளவனை கூட உங்களால் வெல்ல முடியும். அப்படிப்பட்டதுதான் கஜகேசரி. ஆக கஜகேசரி யோகம் வில்லாதி வில்லன் என்பார்கள். அதாவது யாராலும் முடியாததை முடித்து வைக்கும். இது நடக்குமா நடக்காதா என்று மனக்கேள்வியில் உள்ள விஷயத்தை நிச்சயமாக நல்ல விதமாக நடத்தி கொடுக்கும். அதுதான் கஜகேசரி யோகம். ஏனென்றால் கடகத்தில் சந்திரன் இருப்பார். அந்த சந்திரன் இருக்கும் இடத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் காலம் மற்றவர்களுக்கெல்லாம் இது மிகப்பெரிய மனசஞ்சலத்தை கொடுக்கும். ஆனால் மீன ராசிக்கு மிகப்பெரிய மன மகிழ்ச்சியை கொடுக்கும். பொதுவாகவே 4ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் பொழுதே திருமண வாழ்க்கை கேள்விக்குறியாக இருந்த திருமண வாழ்க்கையெல்லாம் ஓரளவுக்கு ஓர்ஸாயிருக்கும். சிலருக்கு காதல் பிறந்திருக்கும், சிலருக்கு நிச்சயமாயிருக்கும், சிலருக்கு நிச்சயம் கூட ஆகாமல் இருக்கலாம். ஆனால் இந்த 5ஆம் இடத்தில் வரக்கூடிய குருவால் உறுதியாகிவிடும். சிலருக்கு கல்யாணமாகிவிடும். இன்னும் அதிகப்படியாக கர்ப்பம் தரிக்கும். யாருக்கெல்லாம் திருமணமாகி வெகு நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லை என்று தவித்துக் கொண்டிருந்தீர்களோ அவர்களுக்கெல்லாம் இயற்கையாகவே இறைவன் அருளை வாரி வழங்க காத்திருக்கிறான். ஆக கர்ப்பமாகாத தாய்மார்கள் எல்லாம் கர்ப்பமாக போகிறீர்கள். ஏற்கனவே கர்ப்பமானவர்களுக்கு அருமையான மன மகிழ்ச்சியான நல்ல அறிவான குழந்தைகள் இந்த காலத்தில் உங்களுக்கு பிறக்கும். பொதுவாகவே 2000க்கு மேலே பிறக்கக்கூடிய குழந்தையெல்லாம் டெக்னீஷியன் டெக்னாலஜி அறிந்த குழந்தையாகத்தான் இருக்கிறது. இருந்தாலும் இந்த 2025 இந்த அதிசார குரு பெயர்ச்சியில் அதிலும் மீனராசிக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் மிகவும் சக்தி வாய்ந்தவர்களாகவும் நல்ல அறிவாற்றல் பெற்றவர்களாகவும் நல்ல அதிர்ஷ்டம் உள்ளவர்களாகவும் பிறப்பார்கள். அதே போல் இந்த காலகட்டத்தில் திருமணம் செய்பவர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டமான வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். ஆக தொழிலும் சூப்பராக இருக்கும், கடன் சுமையும் குறையும், மாணவ மாணவிகளுக்கு மிகவும் அற்புதமாக இருக்கும். வாலிப வயது உள்ளவர்களுக்கும் காதல் மடியில் விழுந்த மாங்காய் என்பார்கள், அதுபோல விழாத காயும் மடியில் தானா விழும். அப்படிப்பட்ட யோகம் இந்த அதிசார குரு பெயர்ச்சியால் நீங்கள் அனுபவிக்கப் போகிறீர்கள் என மன மகிழ்ச்சியோடு சொல்லி, யதார்த்தத்திலே 100% யதார்த்தமாக விளங்கக்கூடிய மீன ராசி லக்னத்தில் பிறந்த ஆண் பெண் அனைவருக்கும் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம் என சொல்லி என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.